அனைத்துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கரமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆணைமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே பன்னெண்டு மாதங்கள் உண்டு, நமக்கு தெரியும். பன்னெண்டு மாதங்கள் உண்டு. பன்னெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதம் வந்து பதினோராவது மாதமாக வருது. அந்த மாதி மா மாசி மாதம் வந்து கும்ப வீடு. மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும். கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் நம்ம மாசி மாதம் சொல்கிறோம். அப்போ இந்த கும்ப ராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிரராசி. சிரராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம். அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிர மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு. அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு மா அந்த கும்ப வீடு. ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான காரகத்துவம் கொண்ட கிரகம். ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள், ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ அப்பேற்பட்ட ஏ ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம். ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிரராசி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். சிர ராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருபத்தி ஏழு சுற்று கொடிமரத்தோட பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி இருபத்தி ஏழு சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நிற ரோஜாப்பூ கம்பத்தடி, அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது ராசியான கும்பராசி. கும்பராசிக்கு இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். மாசி மாதம் அப்படின்றதே கும்பராசி தான். ஸோ கும்பம் அப்படின்னா மங்களம் அப்படின்னு அர்த்தம். கோயில் கோபுரத்தை க குறிக்கக்கூடிய ராசி தான் கும்பராசி. கோபுர கலசம் வந்து மங்களமான ஒரு விஷயம். மங்களங்க மங்களமான விஷயங்களுக்கு மட்டும்தான் நம்ம கலசம் வச்சு வழிபாடு எடுத்துக்குவோம். ஸோ அப்படிப்பட்ட மங்களமான ராசிக்காரர்களான கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன விதமான பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்குறோம். அதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத கிரக நிலைகள் நிலைகள் தான் தேவை. இந்த மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத கிரகங்கள் வருட கிரகங்கள் ரெண்டையும் நம்ம கம்பைன் பண்ணி பார்க்குறோம். மாத கிரகங்கள் சுக்கிரன், புதன், செவ்வாய், இவங்க மூணு பேரும் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில், அதாவது ராசி கும்பராசி அப்படின்றதுனால மூணுக்கும் பத்துக்கும் உடையவர், மூணுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் வந்து பன்னெண்டாம் வீட்டில், நாலுக்கும் ஒம்பது உடைய சு நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் பன்னெண்டு பன்னெண்டாம் வீட்டில், அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடைய புதன் வந்து பன்னெண்டாம் வீட்டில். மொத்தத்தில் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இந்த காம்பினேஷன் வந்து மீன ராசியில் சாரி மகர ராசியில் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்குது. நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது அப்படின்ற காம்பினேஷன். இது என்ன பலன் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை அப்படின்னா என்ன விதமான பிரச்சனை அப்படின்னா, கணவன் மனைவி பிரச்சனை, பண பற்றாக்குறைக்கு சார்ந்த பிரச்சனை. நாலு அஞ்சு ஆறு அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரத்தில் பிரச்சனை. நாலு அஞ்சு அப்படின்றப்போ குழந்தைகள் வெளிநாடு போகிறது, அல்லது இவங்களே தொழில் நிமித்தமாக வெளிநாடு போகிறது, இது மாதிரியான விஷயங்களை நிறைய சொல்லுது. அதாவது பொதுவாக ரெண்டாம் இடத்துல ராகு அப்படின்னா வெளிநாட்டு வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பத்துக்கு ரெண்டில் மீனத்தில் ராகு இருக்காங்க. இந்த காலகட்டங்கள் வெளிநாட்டு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வெளிநாட்டு வருமானம் வரும் அப்படின்னா நீங்கள் வெளிநாடு போங்க அப்படின்னு நான் அட்வைஸ் பண்ணல. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனியில் வெளிநாடு போகிறது சிறப்பான ஒரு யோசனை இல்லை. அது முதல்ல நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கணும். வெளிநாடு போகலாம் அப்படின்னா அதுக்கான தசாபுத்திகள் நல்லா சப்போர்ட் பண்ணணும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கணும். ஆனால் இது கோச்சார கிரகத்தை வச்சுட்டு நீங்கள் வெளிநாடு போங்க அப்படின்னு சொல்கிறதும் தப்பு தான். அதுலேயும் குறிப்பிட்டு ஏழரை சனி காலகட்டங்களில் வெளிநாடு போங்க அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறாயிரும். ஏன்னா வெளியே நீங்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணால் கூட பேர் தப்பாக பிரிண்ட் ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது வெளிநாடு போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஜோசியரை நீங்கள் பார்த்து இந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் நடக்கிற திசாபுத்திக்கு பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் வெளிநாடு போகலாமா கூடாதான்றதை ஒரு தடவை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போகிறதா இருந்தால் போங்க. ஆனால் ரெண்டாம் வீட்டு ராகு நீர் வீடாக இருக்கிறதுனால, நீர் வீட்டு ராகு அப்படின்றதுனால ஜென்ரலாக நீங்கள் ஃபாரின் போகலாம், வெளிநாட்டு வருமானம் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். குழந்தைகள் வழியாகவும் வெளிநாட்டு வருமானம் உண்டு, தொழில் ரீதியாகவும் உங்களுடைய வாழ்க்கை ரீதியாகவும் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மாசி மாத கிரக நிலைகள் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் மாசி மாதத்துக்கான ஒரு நுட்பமான விஷயம். ரெண்டாவது விஷயம், தொழில் ரீதியாக நம்ம பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு பத்து குடையவன் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். அவர் பன்னெண்டாம் வீட்டில் ஆட்சி பலமாக இருக்கார். பத்து குடையவன் பன்னெண்டில் ஆட்சி பலமாக இருக்கலாமா அப்படின்னா இருக்கிறது தவறு தான். அப்போ இந்த மாசி மாதம் தொழிலுக்கு உங்களுக்கு சிறப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பொதுவாகவே ஜென்ம சனி கும்ப ராசிக்கு அப்படிங்கிறதுனால இந்த இந்த காலகட்டங்கள் தொழிலில் பாதிக்கும். இந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு காலகட்டங்கள் தொழிலில் சிக்கலாக இருக்கே, இந்த மாசி மாதமாவது நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. இந்த மாசி மாதத்தில் நீங்கள் தொழில் நல்லா இருக்காதுன்னு நான் சொல்ல வரல, தொழிலில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். பத்து குடையவன் பன்னெண்டு அப்படின்னா தொழிலில் நஷ்டம் அப்படின்னு தான் அர்த்தம். அதை லாபமாக மாற்றலாம். ஏன்னா ஒம்பது குடையவனும் அங்கே தான் இருக்கார். ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம், ஒன்பதாம் இடத்த அதிபதியும் ப பன்னெண்டில் தான் இருக்கார். அப்போ பாகிஸ்தான் அதிபதி, பத்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி மூணு பேர் சேர்ந்து பன்னெண்டில் இருக்கிறது திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும், உழைக்காத வருமானத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன்.
நாலு அஞ்சு ஆறு தொடர்பு அப்படிங்கிறது குழந்தைகள் வெளிநாடு போவாங்க. அந்த வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க இந்த மாசி மாதத்தில் பயன்படுத்த வேண்டிய நிறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளை நிறம் பயன்படுத்தலாம். வெள்ளை நிறம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெள்ளை நிறம் மட்டும்தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அலங்காரமான தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், அலங்காரமான பெண் தெய்வங்கள், அதிகமாக நகை அணிவிச்சக்கூடிய பெண் தெய்வங்கள். நான் பொதுவாகவே எப்போவுமே கும்பராசிக்குன்னு ஒரு தெய்வம் சொல்லுவேன், தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சி அம்மன். இந்த அம்மனுடைய வழிபாடு ரொம்பவுமே உங்களுக்கு இந்த ஏழரை சனி இந்த பாதிப்புகளை நீக்கி கொடுக்கும். பொதுவாக உங்களுக்கு சனியினுடைய பாதிப்புகள் அப்படின்னா நீங்கள் தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சி அம்மனுடைய வழிபாடு எடுத்துக்கலாம். இது ஏழரை சனி நடந்தாலும் அஷ்டம சனி நடந்தாலும் அஷ்டாஷ்டம சனி நடந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு சில ஜாதகங்களுக்கு இதே கோயில் பாதிப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பில் உட்காந்துருக்கும். அப்போ எல்லாருக்கும் இது பொருந்துமானா இல்லை. ஆனால் சனிக்கு இந்த கோயில் தான் பரிகார கோயில். ஆனால் எல்லா ஜாதகங்களுக்கும் இது ஏற்ற ஒரு அமைப்பு இல்லை. இதை ஜாதக ரீதியாக அணுகி தான் நம்ம அந்த கோயிலை முடிவு செய்யணும். ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வந்து வெள்ளை நிறம் நம்ம கொடுத்துருக்கோம், தெய்வம் கொடுத்துருக்கோம், உங்களுக்கான மாசி மாச பலன்கள் கொடுத்துருக்கோம். இதோடு இந்த ராசி பலன்கள் நிறைவாகுது.